بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم وآله وصحبه أجمعين. أما بعد. கண்ணியமிக்க எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய கிருபையால் நம்முடைய அக்ஸா மஸ்ஜிதில் ஒவ்வொரு வாரம் செவ்வாய்க்கிழமை மகரிப் தொழுகைக்கு பிறகு 10 நிமிடம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ் வகுப்பாக நடத்தி வருகிறோம். அதில் பெரும்பாலான ஹதீஸ்கள் சொல்லப்பட்டு நிறைய பேர்கள் பயனடைந்திருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய தினம் துல்ஹஜ் மாதத்தை கணக்கில் கொண்டு ஒரு புதிய நிகழ்ச்சியை இன்று முதல் ஆரம்பிக்கலாம் என்று ஆலோசனை செய்யப்பட்டு தொடர்ந்து வரக்கூடிய மகரிப் பிறகு இன்றிலிருந்து தொடர்ந்து மகரிப் பிறகு ஒரு 10 நிமிடம் ஹஜ்ஜின் நோக்கத்தை பற்றியும் குர்பானுடைய சட்டங்களை பற்றியும் தொடர்ந்து பேசலாம் என்று ஒரு ஆலோசனை செய்யப்பட்டு முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் நேரம் இருக்குமானால் தினமும் 10 நிமிடம் தொடர்ந்து அமர்ந்து இதன் மூலமாக கிடைக்கிற படிப்பினையை பெற்று துல்ஹஜ் மாதத்தை நாம் சிறப்பாக பயன்படுத்துவதற்கு அது உதவியாக இருக்கும். எப்படி ரமலான் மாதம் புனிதமானதோ அது மாதிரி துல்ஹஜ் மாதத்துடைய 10 நாட்கள் 10 இரவுகள் மிகவும் சிறப்புக்குரியதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். ரமலான் மாதத்தை விட அதிகமாக சிறப்புக்குரிய, அடுத்ததாக சிறப்புக்குரியது வலயாலின் அஷ்ர் என்று அல்லாஹ் பதிவு செய்கிறான் குர்ஆனில். 10 இரவுகள் மீது சத்தியமாக என்று சொல்லி அந்த 10 இரவுகள் எது என்று ஆய்வு செய்து பார்க்கின்ற அறிஞர் பெருமக்கள் துல்ஹஜ் மாதத்துடைய 10 இரவைத்தான் அல்லாஹ் சொல்லுகிறான் என்று அவர்கள் தங்கள் கருத்தை பதிவு செய்திருக்கிறார்கள். அது மாத்திரமில்லாமல் நம்முடைய சமுதாயத்தில் வணக்க வழிபாடுகள் செய்கிறார்கள். ஆனால் அதை அல்லாஹ்வும் தூதரும் எப்படி சொல்லி இருக்கிறார்களோ அந்த அடிப்படையில் செய்வதற்கு முனைவதில்லை.
வணக்க வழிபாடுகளின் பக்கம் ஆசை இருக்கிறது, குர்பானி கொடுப்பதற்கு ஆசை இருக்கிறது, நல்ல அமல் செய்ய வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது, ஹஜ்ஜு செய்ய வேண்டும், உம்ரா செய்ய வேண்டும் என்றெல்லாம் ஆசை இருக்கிறது. ஆசை இருந்தால் மாத்திரம் பத்தாது, அந்த ஆசைக்கு தகுந்தவாறு அந்த அமலை எப்படி செய்ய வேண்டும் என்ற கல்வி ஞானம் தேவைப்படுகிறது. அமல் செய்வதற்கு கல்வி ஞானம் இல்லாமல் செய்யப்படுகிற அமல்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளப்படாது. அல்லாஹ்வால் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இஸ்லாத்துடைய அமல்கள் எந்த அமலாக இருந்தாலும் அந்த அமல் செய்வதற்கு முன்பாக அந்த அமலை எப்படி செய்ய வேண்டும் என்ற கல்வி ஞானம் வேண்டும். கல்வி ஞானம் இருந்து செய்தால் பிரச்சனை இல்லை. கல்வி ஞானம் இல்லாமல் ஏதோ நம்ம இதை செய்கிறோம் என்று அந்த அமலை நாம் செய்யும் பொழுது அதில் முழுமையான பலனை அது தராது, முழுமையான பலன்களை அது தராது என்பதை கருத்தில் கொண்டுதான் இந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கலாம் என்று முடிவாக்கப்பட்டிருக்கிறது. இதில் நீங்கள் பெரும்பாலும் ஆதரவு கொடுக்க வேண்டும். ஏதோ வந்தோம் தொழுதோம், நம்ம உங்களுக்காக தான் இந்த நிகழ்ச்சியை நம்ம நடத்துகிறோம். அதனால் அதை கவனத்தில் கொண்டு ஒரு 10 நிமிடத்தை ஒதுக்கி இன்ஷா அல்லாஹ் அதில் நீங்கள் கேட்டுக்கொள்ள வேண்டும். முதலாவதாக சட்டம் பற்றி விரிவாக பார்க்க போகிறோம். இப்போ முதலாவதாக தேவைப்படுகிற சட்டம் என்னவென்று சொன்னால், ஏற்கனவே தெரிஞ்சதுதான். துல்ஹஜ் மாதம் பிறை பார்த்த பிறகு குர்பானி கொடுக்க நாடுபவர்கள் செய்யக்கூடாத செயல்களை பற்றி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. முஸ்லீம்ல 3653வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்குது. உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்றாங்க, என்னன்னாக்கா, அண்ணன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால இதா தஹலத் அஷ்ரு வ அராத அஹதுக்கும் அய்யுலஹி ஃபலா யமஸ்ஸ மின் ஷாரிஹி வ பஷரிஹி ஷையன் என்று உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்றாங்க. இந்த ஹதீஸ் முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. என்ன அர்த்தம்னு சொன்னாக்கா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க. யாராவது உங்களில் ஒருவர் குர்பானி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு இருந்தால் அவர்கள் துல்ஹஜ் மாதம் பிறை பிறந்ததிலிருந்து குர்பானி கொடுக்கின்றவரை தங்களுடைய முடியையோ உடல் முடியையோ அல்லது நகத்தையோ நீங்கள் வெட்ட வேண்டாம் என்று சொன்னார்கள், தடுத்தார்கள் என்றெல்லாம் ஹதீஸில் வருது. அப்ப இந்த சட்டத்தை முதலாவதாக நாம் தெரிந்து கொண்டு அடுத்த சட்டத்துக்கு போன எனக்கு தேவைப்படுது இந்த விஷயம் முதலாவதாக தேவைப்படுது. என்னது? அப்போ நம்ம வச்சுக்கணும். எது? பிறை பிறந்ததிலிருந்து அன்றைக்கு பிறை பார்த்து விட்டோம்னு சொன்னால் அன்றிலிருந்து முடியை வெட்டாதீங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து முடியை வெட்டிங்க, பிரச்சனை இல்லை. இந்த துல்காதாவுடைய மாதத்துடைய கடைசி நாள்லையும் முன்னையோ இந்த முடியை வெட்டிங்க, நகத்தை வெட்டிங்க, பிரச்சனை இல்லை. சில பேர் என்ன செய்வாங்கன்னா, ஜும்மாவுக்கு ஏற்கனவே செஞ்ச மாதிரி மறந்துட்டு ஜும்மா துறைக்கு நம்ம வந்து மீசையை கத்திரிப்போம், நகத்தை வெட்டுவோம், முடியை வெட்டுவோம், இதெல்லாம் செய்வோம் இல்லையா? அதை மறந்தாப்புல செஞ்சிடக்கூடாது. யார் யாரெல்லாம் குர்பானி கொடுக்க வந்து எண்ணம் இருக்கிறதோ அவர்கள் அது செய்யக்கூடாது என்ற சட்டத்தை நம்ம வந்து தெரிஞ்சு கொள்ளணும். சரி, இப்போ நம்ம இந்த நிகழ்ச்சியுடைய தலைப்பு என்னன்னு சொன்னாக்கா, ஹஜ்ஜு செய்வதனுடைய நோக்கமும் அதனுடைய சட்டத்திட்டங்களும் இன்னும் குர்பானுடைய சட்டத்திட்டங்களையும் விரிவாக நம்ம சொல்ல போகிறோம் இந்த 10 நிமிஷத்தில் டெய்லி. முதலாவதாக தெரிந்து கொள்ளக்கூடியது என்னது, ஹஜ்ஜு என்றால் என்ன, அது எதற்காக அல்லாஹ் கடமையாக்கினான், அதனுடைய முக்கியமான நோக்கம் என்ன, இதை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்லுகிறான், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னான். இந்த ஹஜ்ஜை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமானால் முதலாவது தெரிந்து கொள்ள வேண்டிய பல விஷயங்கள் இருக்கிறது. என்னது, காபா என்றால் என்ன என்று ஃபுல் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும். நம்ம காபானா என்ன, அல்லாஹ் குர்ஆன்ல காபாவை பற்றி என்ன சொல்லுகிறான், நம்பர் 1 இது. ரெண்டாவது வந்து ஹஜரே அஸ்வத் அதுனா என்ன, அதை பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லியிருக்கார்கள், குர்ஆன்ல அது சொந்தமாக ஏதாவது ஆயத்துகள் இருக்கிறதான்னு பார்க்கணும். ரெண்டு. அதுக்கு பிறகு மூணாவது மக்காமே இப்ராஹிம் என்று சொல்லக்கூடிய இடம் எது, அது எங்கே இருக்கிறது, மூணாவது. அதற்கு பிறகு நாலாவது ஜம்ஜம் தண்ணின்னா என்ன, அதனுடைய சிறப்புகள் என்ன, அது எப்படி உருவாகியது, இதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு சஃபா மர்வா மலை எங்கே இருக்கிறது, அதனுடைய சிறப்புகள் என்ன. அதற்கு பிறகு ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யார், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யார், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யார், இதை பற்றி நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு மினா என்று ஒரு இடம் இருக்கிறது சவுதி அரேபியா, நீங்கள் போனீங்கன்னா பார்த்துருப்பீங்க. அந்த மினாவை குறித்து எதற்காக அந்த மினா ஏற்பாடு செய்யப்பட்டது அதை அறிந்து கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு அரஃபாத் மைதானத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு மஷ்அருல் ஹரம் என்று சொல்லக்கூடிய ஒரு பள்ளிவாசல் அங்கே இருக்கிறது. மினாவுக்கும் அரஃபாத்துக்கும் இடையில உள்ள ஒரு பள்ளிவாசல், அந்த பள்ளிவாசலை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். இவ்வளவு விஷயங்களை தெரிந்து கொண்டு நாம் ஹஜ்ஜு செய்யும் பொழுதுதான் அது முழுமையான பலனாக நமக்கு அமையும். எந்த விஷயமுமே நமக்கு தெரியல, 5 லட்ச ரூபா 10 லட்ச ரூபா கொடுத்து நம்ம இங்கேருந்து போகிறோம், எதுவுமே அதை பற்றி ஒரு நாலேஜ் இல்லாமல் யாரோ வழி நடத்துகிறார்கள், அவங்க பின்னாடி போகணும், எதை கையை தூக்கணும் வந்தோம் அப்படின்னு நல்லா கபலாக்குவான் இன்ஷா அல்லாஹ். ஆனால் எந்த விஷயத்தையும் மார்க்கத்தில் தெரிந்து கொண்டு செயல்படுத்தும் பொழுதுதான் உள்ளத்தின் அடித்தளத்தில் நமக்கு வந்து அதனுடைய ஆசை ஏற்பட்டு முழுமையாக இறங்குகிற ஒரு நிலைமை நமக்கு ஏற்படும். இது ஒன்று.
அப்போ இதெல்லாம் நம்ம முதல்ல ஷார்ட்டாக தெரிஞ்சுக்குவோம். தெரிஞ்சுக்கிட்டு ஹஜ்ஜு செய்கிற முறை என்ன, எப்படி செய்ய வேண்டும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி செய்தார்கள், அதை வந்து எதெல்லாம் தடுக்கப்பட்டது போன்ற விஷயங்களை வந்து தொடர்ந்து நம்ம வந்து இங்கே வந்து பேசுவோம் இன்ஷா அல்லாஹ். முதலாவதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த காபாவை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகிறான். 3வது அத்தியாயம் 96வது வசனம், சூரத்துல் ஆலு இம்ரான் என்று சொல்லக்கூடிய ஆலு இம்ரான்ல 96வது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், இன்ன அவ்வள பைத்தின் உதியலின்னாசி லல்லதி பிபக்கத முபாரக்கன் வ ஹுதன் லில் ஆலமீன். இதான் காபாவை பற்றி அல்லாஹ் சொல்லுகிற இன்ட்ரடக்ஷன், இதுதான் அல்லாஹ் சொல்லுகிற விளக்கம். இதுதான் என்னது? நிச்சயமாக மனிதர்களுக்காக முதல் முதலாக மக்கா என்று சொல்லக்கூடிய அந்த இடத்துல அல்லாஹ்வை வணங்குவதற்காக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக முதல் முதலாக ஏற்பாடு செய்யப்பட்ட இடம்தான் காபா. காபா என்பது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்தான், அவர்கள் மூலமாக முதல் மனிதருக்கு உலகம் முழுவதிலும் இருக்கின்ற மனிதர்களின் உருவாகப் போகிறார்கள். அவர் உருவாவதற்கு முன்பாகவே அல்லாஹ் சுப்ஹானஹு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அந்த எண்ணத்தை போட்டு, இப்ப இருக்கிற அந்த காபா என்று நம்ம சொல்றோமே, அந்த இடத்துல முதல் முதலாக அல்லாஹ்வை மாத்திரம் வணங்குவதற்காக ஏற்பாடு செய்யப்பட்ட முதல் ஆலயம் அது என்று பதிவு செய்கிறான். இதில் யாருக்காக இது? உலகத்தில் வாழ்கிற எல்லா மனிதர்களுக்கும் என்று இங்கே அல்லாஹ் பதிவு செய்கிறான். நம்ம என்ன நினைச்சிட்டு இருப்போம் தெரியுமா? பெரும்பாலும் காபா என்பது முஸ்லிம்களுக்கு மாத்திரம் உரியது என்று நினைத்துக் கொண்டிருப்போம். அல்லாஹ் இங்கே பதிவு செய்கிறான், லில் ஆலமீன், அகில உலக மக்களுக்கும் என்று பதிவு செய்கிறான். இந்த ஆயத்தை படிக்கும் போது நமக்கு விளங்குகிறது, என்ன விளங்குகிறது என்று சொன்னால், ஒரு காலம் வரும், அந்த காலத்தில் மக்கள் அனைவருமே இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வார்கள், இந்த சத்திய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்வார்கள். அத்தனை பேருமே அந்த அந்த அல்லாஹ்வால் ஏற்பாடு செய்யப்பட்டு உருவாக்கப்பட்ட அந்த முதல் ஆலயத்துக்கு செல்வார்கள் என்ற இன்னொரு விஷயமே இந்த ஆயத்தை மூலமாக நமக்கு விளங்குகிறது. இங்கே வந்து லில் முஸ்லிமின் என்று சொல்லாமல், லில் முஃமினின் என்று சொல்லாமல், லில் ஆலமீன் என்று அல்லாஹ் பதிவு செய்கிறான். உலக மக்கள் அனைவருக்காகவும் அல்லாஹ்வை மாத்திரம் வணங்குவதற்காக ஏற்பாடு செய்யப்பட்ட முதல் ஆலயம் இதுதான் என்று இந்த ஆயத்தில் அல்லாஹ் பதிவு செய்கிறான். இந்த விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு பிறகு அந்த அந்த காபா மூலமாக என்ன நடக்கிறது என்பதையும் அல்லாஹ் சொல்லுகிறான். இங்கே தான் வந்து முபாரக் இருக்கிறது. என்ன முபாரக் என்னது? அங்கதான் பரக்கத்து இருக்கிறது. அதன் மூலமாகத்தான் பரக்கத் வந்து உலகம் முழுவதும் நான் தரப்போகிறேன் என்று அர்த்தம். அந்த இடத்தின் மூலமாகத்தான் உலக மக்கள் அனைவருக்கும் பரக்கத்து கிடைக்க இருக்கிறது. ஹுதன், இன்னும் நேர்வழி இருக்கிறது. அங்கே பார்த்து விட்டு, அங்கே செய்கிற அந்த அல்லாஹ்வை மாத்திரம் வணங்குகிற அந்த அமைப்பை பார்த்து விட்டு உலகம் முழுவதும் சென்று அந்த மக்கள் அல்லாஹ்வை மாத்திரம்தான் வணங்க வேண்டும் என்ற விஷயத்தை மக்கள் மத்தியில் சொல்ல போகிறாங்களா இல்லையா? அதனால அங்கிருந்து கிடைக்கிற படிப்பினை உலக மக்கள் அனைவருக்கும் நேர்வழியாக இருக்கிறது என்று இங்கே அல்லாஹ் பதிவு செய்கிறான். சின்ன ஆயத்து தான், அதுக்குள்ள இவ்வளவு விஷயங்கள் இருக்குது. ஒன்று, அந்த காபா என்று சொல்லக்கூடிய அந்த முதல் ஆலயத்தின் மூலமாக உலக மக்கள் அனைவருக்கும் பரக்கத் செய்ய போகிறான் ஒன்று. இன்னொன்று, அந்த இடத்துல இருக்கிற வணக்க வழிபாடுகள், அங்கே செய்கிற காரியங்கள், இவைகள் எல்லாம் உலக மக்கள் அனைவருக்கும் நேர்வழியாக இருக்க போகிறது என்றும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகிறான். அதுக்கு அடுத்த வசனத்துல, அதே 397 வசனத்துல இன்னும் சில விஷயங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகிறான். தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் இதை பற்றி, இந்த காபாவை பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். அதனால இன்ஷா அல்லாஹ் இப்ப சொன்ன இந்த சட்டங்களை தொடர்ந்து பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இன்னைக்கு சொன்ன சட்டத்தை பொறுத்த வரைக்கும் துல்ஹஜ் மாதம் பிறந்து விட்டால் நகமும் முடியும் வெட்டக்கூடாது என்றதை பார்த்திருக்கிறோம். அதுக்கு பிறகு இந்த காபாயை பற்றி பார்க்கும் பொழுது, இந்த காபா என்பது உலக மக்கள் அனைவருக்காகவும் அல்லாஹ்வை மாத்திரம் வணங்குவதற்காக முதல் முதலாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களால் கட்டப்பட்டது என்பதை விளங்கிக் கொள்ளணும். அந்த ஆலயத்தின் மூலமாகத்தான் உலக மக்கள் அனைவருக்கும் முபாரக், அதாவது பரக்கத்து இருக்க போகிறது, நேர்வழி இருக்க போகிறது என்பதை விளங்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். இன்னும் பல விஷயங்களை இந்த காபாய் பற்றி அல்லாஹ் சொல்கிறான். அதை இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் பார்ப்போம். வாஹிரு தாவானா அனில் ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.